அனைவருக்கும் விஜயலட்சுமி அன்பான வணக்கம். அனைவரும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. இரண்டாம் பாகம் பகுதி 18, பொன்னனின் அவமானம். சென்ற 3 தினங்களாக பொன்னனின் குடிசைக்குள்ளே இடியும் மழையும் புயலும் பூகம்பமுமாக இருந்தது. நான் செய்தது தப்பு என்று தான் 1000 தடவை சொல்லிவிட்டேன். மறுபடியும் மறுபடியும் என் மானத்தை வாங்குகிறாயே என்றான் பொன்னன். தப்பு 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 என்று இப்போது அடித்து சொல்கிறாயே, என்ன பிரயோஜனம்? இந்த புத்தி அப்போது எங்கே போச்சு என்று வள்ளி கேட்டார். இப்போது என்ன குடிமூழ்கி போய்விட்டது என்று ஓட ஓட விரட்டுகிறாய் வள்ளி. அந்த சக்கரவர்த்தி தான் எங்கே போய்விட்டார்? என்னுடைய வேல் தான் எங்கே போச்சு? வேல் வேறையா வேல்? கெட்ட கேட்டுக்கு பட்டு குஞ்சம்தான். ஓடம் தள்ளுவதற்கும் கும்பிடுவதற்கும் தான் கடவுள் உனக்கு கையை கொடுத்திருக்கிறான். கும்பிடுகிற கையினால் எங்கேயாவது வேலை பிடிக்க முடியுமா? இரண்டு உடலும் ஓர் உயிருமாய் இருந்த தம்பதிகளுக்குள் இப்படிப்பட்ட ஓயாத வாய்ச்சண்டை நடப்பதற்கு காரணமாயிருந்த சம்பவம் இதுதான். 2 நாளைக்கு முன் இந்த காவேரி கரையின் சாலை வழியாக நரசிம்ம சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் அவர்களுடைய பரிவாரங்களுடன் உறையூரை நோக்கி போய்கொண்டிருந்த போது தோணித்துறைக்கு அருகில் சக்கரவர்த்தி சிறிது நின்றார். தோணித்துறையையும் காவேரியின் மத்தியில் இருந்த தீவையும் அந்த தீவில் பச்சை மரங்களும் இடையே காணப்பட்ட வசந்த மாளிகையின் பொற்கலசத்தையும் குந்தவைக்கு சுட்டிக்காட்டி ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். அச்சமயம் குடிசையின் வாசலில் நின்று கொண்டிருந்த பொன்னன், வள்ளி இவர்கள் மேல் சக்கரவர்த்தியின் பார்வை விழுந்தது. பொன்னனை அருகில் வரும்படி அவர் சமிக்ஞை செய்யவும் பொன்னன் ஓடோடியும் சென்று கைகூப்பி தண்டம் சமர்ப்பித்து பயபக்தியுடன் கையை கட்டி கொண்டு அவர் முன்னால் நின்றான். சக்கரவர்த்தியை பழிக்கு பழி வாங்கப் போவதாகவும் அவருடைய மார்பில் தன் வேலை செலுத்தப் போவதாகவும் அவன் சொல்லிக் கொண்டிருந்ததெல்லாம் அச்சமயம் அடியோடு மறந்து போய்விட்டது. சக்கரவர்த்தியின் கம்பீர தோற்றமும் அவருடைய முகத்தில் குடிக்கொண்டிருந்த தேஜஸும் அவனை அவ்விதம் வசீகரித்து பணியச் செய்தது. இந்த தோணித்துறையில் படகு ஓட்டுகிறவன் நீதானே அப்பா என்று சக்கரவர்த்தி கேட்கவும் பொன்னனுக்கு தலைகால் தெரியாமல் போய்விட்டது. ஆமாம், சக்கர சக்கர பிரபு என்று குளறினான். அது தெரிகிறதே, அந்த வசந்த மாளிகையில் தானே அருண்மொழி ராணி இருக்கிறார்? ஆமாம். இதோ பார், நமது குழந்தை குந்தவி தேவி ராணியை பார்ப்பதற்காக சீக்கிரத்தில் இங்கே வரக்கூடும். ஜாக்கிரதையாக ஓடம் செலுத்தி கொண்டு போய் அந்த கரையில் விட வேண்டும், தெரியுமா புத்தி சுவாமி என்றான் பொன்னன். பிறகு சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் உறையூரை நோக்கி சென்றார்கள். இதையெல்லாம் வள்ளி குடிசை வாசலில் நின்றபடி அரைகுறையாக கேட்டுக்கொண்டிருந்தார். பொன்னன் திரும்பி வந்த போது வள்ளியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. முழு விவரமும் அவனிடம் கேட்டு தெரிந்து கொண்ட வள்ளி பின்னர் பலமாய் சண்டை பிடிக்க ஆரம்பித்தாள். சக்கரவர்த்திக்கு பணிந்து மறுமொழி சொன்ன காரணத்தினால் விக்ரம மகாராஜாவுக்கு பொன்னன் துரோகம் செய்து விட்டதாக வள்ளி குற்றம் சாட்டினாள். உண்ட வீட்டுக்கே இரண்டகம் செய்யும் துரோகி என்று நிந்தித்தாள். அப்போது அவர்களுக்குள் ஏற்பட்ட விவகாரம் 3 தினங்களாக இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது.
வள்ளியின் சொல்லம்புகளை பொறுக்க முடியாத பொன்னன் அன்று மத்தியானம் உச்சி வேளையில் காவேரி நதிக்கரையோரம் சென்றான். அங்கே நீரோட்டத்தின் மீது தழைத்து வளர்ந்திருந்த ஒரு புங்க மரத்தின் அடியில் அதன் வேரின் மேல் உட்கார்ந்து தனக்கு நேர்ந்த அவமானத்தை எப்படி துடைத்துக் கொள்வது, வள்ளியிடம் மறுபடியும் எப்படி நல்ல பெயர் வாங்குவது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். அப்போது கார்த்திகை மாசம் கடைசி ஒரு மாதம் சேர்ந்தாற்போல் அடைமழை பெய்து கொண்டிருந்தது. கழனிகளில் நீர் நிறைந்து தழும்பிக் கொண்டிருந்தது. பச்சை மரங்களின் இலைகள் புழுதி தூசியெல்லாம் கழுவப்பட்டு நல்ல மரகத பச்சையுடன் பிரகாசித்தன.
குளுகுளுவென்று குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருந்தது.
பொன்னனுடைய உள்ளம் மட்டும் கொதித்து கொண்டிருந்தது. 10 வருஷத்துக்கு முன்னால் இந்த கார்த்திகை மாதம் எவ்வளவு ஆனந்தமாய் இருந்தது. பார்த்திப மகாராஜாவும் ராணியும் இளவரசரும் இங்கே அடிக்கடி வருவதும் போவதுமாக இருப்பார்கள்.
அரண்மனை படகுக்கு அடிக்கடி வேலை வரும்.
தோணித்துறை அப்போது எவ்வளவு கலகலப்பாய் இருந்தது. குதிரைகளும் யானைகளும் தந்த பல்லக்குகளும் இந்த மாந்தோப்பில் வந்து காத்து கொண்டு கிடக்குமே. அந்த காலம் போய்விட்டது. இப்போது காக்கை கூட இங்கே வருவது கிடையாது. இந்த தோணித்துறைக்கு வந்த கேடுதான் என்ன? பார்த்திப மகாராஜா போர்க்களத்தில் இறந்து போனார். இளவரசர் எங்கேயோ கண்காணாத தீவில் தவித்துக் கொண்டிருக்கிறார். அருண்மொழி தேவி ராணியோ ஓயாமல் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிறார். வசந்த மாளிகைக்கு போவார் இல்லை, ஓடத்துக்கும் அதிகம் வேலை இல்லை. அந்த சண்டாளன் மாரப்ப பூபதி மட்டும் துரோகம் செய்யாமல் இருந்திருந்தால் இப்போது விக்ரம மகாராஜா சோழ நாட்டின் சிம்மாசனத்தில் வீற்றிருப்பார். பல்லவ சக்கரவர்த்தி இங்கே ஏன் வரப்போகிறார்?
வள்ளியிடம்தான் ஏச்சு பேச்சுகள் வாங்கும்படி ஏன் நேரிட்டிருக்கப் போகிறது?
இப்படி பொன்னன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது குதிரை வரும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். சாலை ஓரத்தில் பொன்னனுடைய குடிசைக்கருகில் மாரப்ப பூபதி குதிரை மேலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தான். விக்ரமனை காட்டிக் கொடுத்த மாரப்ப பூபதி பொன்னனின் குடிசைக்கா?
இதில் ஒளிந்திருக்கும் மர்மம் என்ன? தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.